Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த மேடம் தான், பியூட்டி. இவங்க பேர் வந்து ஸ்வேதா. கொஞ்ச நேரம் வாங்க, இவங்க கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்.
ஸ்வேதாவோட ஏதோ அல்டிமேட் பெரிய மொட்டு இதுதான். ஹைட் பாருங்கள். நீங்கள் ஏற்கனவே வந்து நம்ம பார்த்துருப்போம், பூவெல்லாம் போட்டிருக்கேன். ஹைட்டு தாங்காமல் அம்மனி வந்து சரிஞ்சிட்டாங்க. காற்று வேற கொஞ்சம் இருக்குங்களா, சரிஞ்சிருச்சு, நீ கட்டி வைக்கலாம் அப்படின்ட்டு. அதாவது எப்படி நான் சொல்கிறேன்னா, இவ்வளோ நாளாக நம்ம கேமரா ஹேண்டில் பண்ணும்போது கீழேருந்து தான் பண்ணுவேன், மேலேருந்து எடுக்கிறேன். ஸோ அதனால தான். பட் ஆனால் தெரியும் எனக்கு மொட்டு வரும்போதே நல்லா ஹைட்டாக இருக்க மாதிரி இருந்தது. ஓ, இது கூட முட்டு கொடுத்துர்லாம். ஓகே, இது கூட நல்ல ஐடியா. இது ஒரு மூங்கில் கதவு போட்டிருந்தோம், அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு மாடி தோட்டத்தில் மாடியில் வச்சுருந்தது. ஒரு தடுப்புக்காக இந்த மூங்கில் கதவு. இது கொஞ்சம் கண்டம் ஸ்டேஜில் தான் இருக்குது. ஸோ அது டேங்க் மேலே வச்சுருந்தோம். ஸோ அது கூட வந்து நம்ம சொருகி விட்டால் ரொம்பலாம் ப்ரெஷர் போடலை, லைட்டாக அப்படி சொருகி வச்சுருந்தோம். ஈஸியாக தான், லைட்டாக உடையிறதை விட இது கொஞ்சம் பரவாயில்லைங்களா. ஐயோ அழகி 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 ஸ்வேதா அழகி தான் எப்பவுமே. இப்போ பாருங்களேன், இது யாரு தான் இப்படி செஞ்சுருப்பாங்க. பிரிச்சு விட்ருவோமா? பா வேண்டாம், நாளைக்கு பிரிச்சுக்கலாம், அதுவாகவே விரியட்டும். இன்னும் ஒரு மொட்டு. இதை விட கண்டிப்பாக அது பெருசாக தான் இருக்கும். என்னென்னா நான் கிராஜுவலாக நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் படி ஒவ்வொரு பூக்களும் வந்து ஒரு சிலது வந்து ஸ்டார்டிங்கில் பெருசாக இருக்கும், அப்புறம் போக போக சின்னதாகும். இது வந்து ஸ்டார்டிங்கில் குட்டியாக இருந்துட்டு இப்போ ஒன்று ஒன்றா பெருசாகுது. ஸோ இதை மிஞ்சிடும் அடுத்த பாப்பா. இந்த மேடம் வந்து இவங்களை மிஞ்சிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்வேதா நிறைய வாங்கி வைக்கணும்ட்டு ஆசை. ஏன்னா இதுக்கு மேலே வந்து பெரிய டப்ல வச்சோன்னா இன்னும் பெருசாக பூக்க மாட்டோம், பிடிக்கிற அளவுக்கு இருக்கு. ஒரு கிண்ணம், ஒரு ரவுண்டு கிண்ணம் மாதிரி இருக்கு. எனக்கு விரிச்சு விடணும்னு தோணுது. சரி, நாளைக்கு விரிச்சுக்கலாம். ஸ்வேதா வந்து ஒரு அழகி, ஹல்க் வந்து ஒரு அழகன்னு வச்சுக்கலாம். நான் வந்து எப்படி வச்சிருக்கேன் அப்படின்னா, ஹல்க் இங்கே இருக்கும், ஹல்க் முடிஞ்சிடுச்சு, அதுதான் இனி பூ வருமான்னு தெரியல. குட்டி லீவ்ஸ் வந்துருச்சு. இந்த பாருங்க, லீவ்ஸ் பாருங்க. ஓகே, நான் ஒரு ஃபேமிலியாக தான் வச்சுருக்கேன். இவன் வந்து ஹல்க்கு, இது ஸ்வேதா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பக்கம் பக்கமாக, ரெண்டு பேரும் சலிக்காமல் போட்டி போட்டுட்டு பூக்குற ஆள். அதனால பட் ஸ்வேதாவை விட ஹல்க்கு தான் வந்து பெரிய பெரிய இலையாக வந்தது. இங்கே பாருங்க, பெரிய யானை காது மாதிரி இருந்தது வந்து ஹல்கோட தான். ஸோ ஹல்க்கு இனி பூக்குமான்னு எனக்கு டவுட் தான், பார்ப்போம். லீவ்ஸ் வந்துட்டுருக்கு, அதனால ரீபாட்லாம் பண்ண முடியாது. டாமன்சி போகிற மாதிரி தெரியல, பார்ப்போம். இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தா தாங்க தெரியும். ஸ்வேதா நான் கொஞ்சம் இலையெல்லாம் மஞ்சள் அடித்த மாதிரி தான் இருக்குது. கரும் பச்சையாக இருந்தது, இப்போ கொஞ்சம் கலர் வாட்டமாக ஆகுது. நான் முடிஞ்சு எவ்வளோ நாள் ஆச்சு இந்த இலையெல்லாம் வந்து வளர்ந்து. ஸோ அவங்க வந்து பழுப்பு அடுத்த ஸ்டேஜ் இலைய வந்து காயிற ஸ்டேஜுக்கு வந்து வந்துரும்னு நினைக்கிறேன். நான் தூரத்துல இருந்து காமிக்கிறேன். இப்படி திரும்பி இருந்தால் இன்னும் அழகாக இருக்கும். திருப்பி வச்சு பார்க்கலாங்களா? திருப்பினா அந்த இடம் என்னால் வைக்க முடியாது. அப்புறம் கொஞ்சம் திரும்புங்க மேடம். என்ன மேடம் நீங்கள் போங்க. உங்கள் அழகை இப்படி ஏதோ இவங்க அழகை காமிக்க வெக்கப்பட்டுட்டு ஒளிஞ்சிட்டு இருக்க மாதிரி அந்த சைடு திரும்பிட்டு இருக்கிறாங்க. ஓகே, நாளைக்கு நம்ம திருப்பி பார்த்துக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா ஸ்வேதா நல்லா பெருசாக இருக்குன்ட்டு. குச்சி வந்து நான் நட முடியல உள்ளார, அதுக்கு பிடிக்கிறதுக்கு. பாருங்கள், சாஞ்சிருச்சு, அதனால் பறிச்சிட்டோம். இது முக்கியமான இடத்துக்கு போகிறதுனால கவர் போட்டு வச்சுருந்தேன், என்னால் ப்ளூம் பண்ணி காமிக்க முடியல. ஸோ இது ஆல்மோஸ்ட் ப்ளூம் இப்போ அதை கவர் எடுத்தேன்னா ஃபுல்லாக ப்ளூம் ஆகிடும். Okay friends, bye.